வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 800வது புகழாகும். திண்டிவனம் இந்திரா நகர் வாழியனுடைய பண்ணாகும். தந்தாதன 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 தனதான. எங்கே சுகம் இங்கேயுள, எங்கே சுகம் இங்கேயுள என்றே கதை அது கூறி. என் போலெவர் உண்டோ உற, என் போல் எவர் உண்டோ உற, வென்றே பெற வருவீரன். தங்கே கதி தந்தே வரும், தங்கே கதி தந்தே வரும் அன்பாமொரு மடவார்கள். அன்றோரிரு நன்சேசன நம் பேணினும் எனையாழ்வாய் முருகா எனையாழ்வாய். கங்காதர நின் சேயன, கங்காதர நின் சேயன கண்டோர் தொழ எளியோனே. கண்பாரென வந்தார் சுரர், கண்பாரென வந்தார் சுரர் கன்றே சிறை திறப்போனே. மங்காசமரின் சூழ்விழ வன்போர் செய்யும் அதிதீரா, வன்போர் செய்யும் அதிதீரா. மண் பேர்பட இந்திரா நகர், மண் பேர்பட இந்திரா நகர் வந்தேயமர் பெருமாளே முருகா முன்பா என்றுனை அன்புடன் பண்புடன் வேண்டுகின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றென்றும் நன்றருளை தந்தருள்க முருகா இறைவாயம் ஞான குருவேவா.